வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ள பதிவுன்னு கூட சொல்லலாம். இப்போ சீசனில் இருக்கக்கூடிய ஒரு காயை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப நல்ல குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் இதை வந்து வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது மாதத்திற்கு ஒரு 3 முறை போல் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தையின்மை சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் அது அத்தனையும் சரி செய்து, அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதையும் வந்து சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காயை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நான் சொல்ல வந்த இந்த காய் வந்து அத்திக்காய். நம்ம வந்து நிறைய அத்திப்பழங்கள் வந்து சாப்பிட்ருப்போம். நமக்கு மோஸ்ட்லி கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சீமை அத்திப்பழங்கள் தான். வெளிநாட்டு அத்திப்பழங்களை சாப்பிடும்பொழுது எந்த அளவுக்கு பலன் கிடைக்குதோ அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்காக நமக்கு இந்த மாதிரி நாட்டு அத்திப்பழங்களை சாப்பிடும்போது பலன் நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். நாட்டு அத்திப்பழங்கள் வந்து கொத்து கொத்தாக காய்க்கும். சைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இமேஜில் இருக்கிற மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும். இது வந்து காய்ந்த உலர் அத்திப்பழ வற்றல். இப்போ நமக்கு எப்படி சுண்ட வத்தல் அப்புறம் மணத்தக்காளி வத்தல்லாம் கிடைக்குதோ அதே போல் அத்திக்காயை வந்து வத்தலாக மாற்றும் பொழுது இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய சீசனில் வந்து இப்போ இருக்குது. இந்த அத்திக்காய்களை குட்டி குட்டியாக நீங்கள் எங்கேயாச்சும் விற்கிறத பார்த்தீங்க, கண்டிப்பாக இதெல்லாம் வந்து ப்ரொவிஷனல் ஸ்டோர்லேயோ இல்லை மிகப்பெரிய காய்கறி அங்காடியிலையோ கண்டிப்பாக இருக்காது. கண்டிப்பாக ரோட்டோரங்களில் இருக்கக்கூடிய பாட்டிமார்களோ தாத்தாமார்களோ தான் கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்ன அத்திப்பழங்கள் வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இதை வாங்கிடுங்க. இதை வந்து பருப்பு சேர்த்து கூட்டாகவோ அல்லது பொரியலாகவோ நம்ம வந்து இதை வந்து சமைச்சு சாப்பிடலாம். இதில் வந்து எக்கச்சக்கமான விதைகள் இருக்கும். அத்திப்பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க அதிக விதை இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும்னு நம்ம நிறைய பதிவில் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ குழந்தைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அத்திப்பழங்களை எடுத்துக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய உவர்ப்பு சுவையானது பெண்களுடைய கருப்பை சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து சரி செஞ்சு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ அண்ட் சி, அதுக்கப்புறம் கால்சியம் அண்ட் அயன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கர்ப்பமடைகிறதுக்கு தேவையான கருமுட்டை வளர்ச்சியையும் விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தவும் பெரிதும் வந்து உதவுது. நம்ம சாப்பிட்ற உணவுலேயே ரொம்ப குறைவாக இந்த சுவையை வந்து இப்போ வந்து அறுசுவைன்னு சொல்லுவாங்க. அந்த அறுசுவையில் நம்ம ரொம்ப குறைவாக எடுத்துக்கிற சுவை என்னென்னா அது வந்து உவர்ப்பு சுவை தான். ஆனால் இந்த உவர்ப்பு தன்மையுடைய காய்கறிகள் எல்லாற்றிலையுமே நமக்கு ஃபர்டிலிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய அத்தனை சத்துக்களும் இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம்னா வாழைப்பூ எந்த அளவுக்கு பெண்களுடைய கருப்பைக்கு ரொம்பவே முக்கியமான உணவோ அதை விட ரொம்பவே முக்கியமானது இந்த அத்திக்காயினே சொல்லலாம். நம்மள நிறைய பேர் அத்திப்பழங்கள் காய்ந்த அத்திப்பழங்களாகவோ அல்லது ஃப்ரெஷ்ஷாகவோ நம்ம வந்து சாப்பிட்ருப்போம். அதாவது பெரிய சைஸில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அத்திப்பழங்களை வந்து சாப்பிட்ருப்போம்.
ஸோ இதையும் வந்து சாப்பிடுங்க. ஏன்னா இது வந்து நம்ம ஊர் அத்திப்பழம், இதை வந்து பழமாக நம்ம வந்து சாப்பிட முடியாது, நிறைய பூச்சிகள் இருக்கும். அதனால் வந்து இதை வந்து காயாக இருக்கும்போதே நம்ம வந்து இதை வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இதை அதிகமாக எடுத்துக்கிறதுனால நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி கூட ஒரு தோழி கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா எனக்கும் சுகர் இருக்குது, என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் சுகர் இருக்குது, நாங்கள் வந்து Pregnancy ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், என்ன மாதிரியான ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கலாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க வந்து இந்த மாதிரி அத்திப்பழங்களை வந்து எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து சுகர் வந்து கண்ட்ரோலில் வரும். அதே சமயத்தில் ப்ரெக்னென்சிக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே போல் நிறைய பேர் ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட பழக்கத்தினால இந்த ட்ரிங்க் பண்ணுறது, ஸ்மோக் பண்ணுறது, இந்த காரணத்தினால லிவரில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது, அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு வந்து பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்குது, பாடி வந்து எப்போவுமே ஹீட்டாகவே இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் அத்திப்பழங்களை தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது அந்த பிரச்சனையும் நம்மளால் சரி செய்ய முடியும். அடுத்தது இன்னொரு தோழி கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குது, அல்சர் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் தள்ளி போகுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி குடல் புண்கள், அதுபோல் கருப்பை புண்கள் இருக்கக்கூடியவங்களுக்கும் karbam வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம உடலில் எந்த பாகத்தில், அதாவது உள் உறுப்பில் எந்த பாகத்தில் புண்கள் அலர்ஜிகள் இருந்தாலும் அதையும் சரி செய்ய பண்பு வந்து இந்த அத்திக்காய்க்கு வந்து இருக்குது. அதனால் கருப்பையில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸோ அல்லது குடலில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸோ எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்கும் இந்த அத்திப்பழம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய இப்போ இருக்க காலகட்டத்தில் அதிகமானோருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா கான்ஸ்டிபேஷன் தான். ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட் வெரைட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்காங்க அப்படின்னும் பொழுது எப்போவுமே வீட்லேயே சமைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க அவுட் சைட் ஃபுட் எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளங்கள் வரலாம். நிறைய சமயத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளத்தினாலேயே அவங்களுக்கு வந்து ரொம்ப புஷ் பண்ணி அவங்க வந்து மோஷன் போகிறதுனால கூட சில சமயத்தில் கரு தங்காமல், அதாவது இம்ப்ளான்டேஷன் சரியாக நடக்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை அத்தனையும் விட ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம பாடியிலேருந்து வெளியேறக்கூடிய எந்த ஒரு கழிவாக இருந்தாலும் அது வந்து ஃப்ரீயாக வந்து வெளியேறணும். யூரின் பாஸ் பண்ணும்பொழுதும் சரி, மோஷன் பாஸ் பண்ணும்போதும் சரி, நம்ம வந்து ரொம்ப சிரமப்பட்டு அதை வந்து வெளியிடுறோம் அப்படின்னும் பொழுது நம்ம பாடி வந்து அதை வந்து சரியாக வந்து வெளியே விடலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகும், இதை பற்றி நம்ம நிறைய பதிவில் பார்த்துருக்கோம். கழிவுகள் சரியாக வெளியேறலை அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து முழுவதுமாக வெளியேறாது. அப்போ தேவையில்லாத ஹார்மோன்ஸ்லாம் வெளியேற்றுவதற்கு நமக்கு இருக்க ஒரே வழி யூரின் மூலியமாக நமக்கு வந்து வெளியேறும், அதே போல் மோஷன் மூலியமாக நமக்கு வந்து வெளியேறும். அதுலேயே வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த தேவையில்லாத ஹார்மோன்ஸ் மறுபடியும் ரிவர்ஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் உங்களுடைய பாடியை இயற்கையான முறையில் டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த அத்தி காய்களை நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. ஆனால் இதில் ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த அத்தி காய்களை நல்லா சமைச்சு சாப்பிடணும், நல்லா வந்து வெந்துடணும். அரை வேக்காடில் சரியாக வேகாமல் நீங்கள் சாப்பிடும்போது இது வந்து டயேரியா ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்கிறதுனால நல்லா வேக வச்சு நல்லா சாப்பிடுங்க. அதே போல் உடம்பு வந்து இளைக்கணும், ரொம்ப தொப்பையாக இருக்குது, நான் வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றவங்களும் இந்த அத்தி காய்களை ஒரு பவுல் சைஸ் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக ரைஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் உங்களை வந்து ஃபில்லிங்காக வச்சுருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சாப்பிடணுங்கிற அந்த பசி உணர்வு வந்து கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். ஸோ டயட்டில் இருக்கிறவங்க வந்து அதிகமாக அத்திக்காய்களை எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ரொம்ப வந்து ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்குது. ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்கிறதுனாலேயே எனக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சியும் இல்லை, எண்டோமெட்ரியல் லைனிங்கும் வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்களும் இதை வந்து அதிக அளவில் எடுத்துக்கலாம். ஏன்னா ஹீமோக்ளோபின் லெவல் நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கல்லீரல் தொடர்பான எல்லா பிரச்சனையும் சரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் விந்தணுக்களுடைய எண்ணிக்கைக்கும் அந்த மொட்டிலிட்டிக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னு கூடியவங்க வாரத்திற்கு 2 முறை அத்தி பழங்களை நீங்கள் அத்தி காய்களை சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் வந்து குளிர்ச்சி அடையும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் உடல் உஷ்ணம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அதுவும் குழந்தைக்கு ட்ரை பண்ணும்பொழுது உடல் உஷ்ணம்ங்கிறது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இருக்கக்கூடாது. அந்த உடல் உஷ்ணத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் குறைக்கிறதுக்கும் இந்த அத்தி காய்கள் ரொம்பவே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த அத்தி காய்களை அந்த விதைகளோடு சேர்த்து சமைச்சு சாப்பிடுங்க. அப்போ தான் அதோடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். இது போல் இன்னும் நிறைய பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் அதையும் வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதற்காக ஒரு தனிப்பதிவு நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.